முதல்வர் காமராஜர் குற்றாலத்தில் ஓய்விலிருந்த போது அவரை பார்த்து தங்களின் குறைகளை கூறுவதற்காக குற்றாலம் அருகில் உள்ள இளஞ்சிலிருந்து இருபது பேர்கள் வந்தனர். தன்னிடம் வந்த கிராமத்தாரிடம், வாங்க, என்ன விஷயம், இத்தனை பேர் வந்திருக்கீங்க என்ன என காமராஜர் கேட்டார். ஒரு பெரியவர் காமராஜரிடம், ஐயா, எங்க இளஞ்சி கிராமம் நெல் வளம் உள்ள பூமி, எங்களுக்கு உழைக்க தெம்பு இருக்கு. ஆனா எங்க கிராமத்துல தண்ணீர் வசதி சரியா இல்ல ஐயா. அதனால பக்கத்து ஊருக்கு போய் நாங்க பிழைக்க வேண்டியிருக்கு ஐயா என்றார். சில நிமிடம் சிந்தித்த காமராஜர் அவர்களிடம், எல்லாரும் நாளைக்கு சாயங்காலமாக நாலு மணிக்கு இங்க வாங்க, நல்லபடியா முடிவெடுப்போன்னே என்றார். கிராமத்தார் அனைவரும் அங்கிருந்து சென்றனர். கிராம மக்கள் கூறிய குறைகளை போக்க அது தொடர்பான சென்னை அதிகாரிகளை எல்லாம் மறுநாளே புறப்பட்டு குற்றாலம் வருமாறு தகவல் கொடுக்கப்பட்டது. காமராஜர் கூறியபடி இளஞ்சி கிராமத்துக்காரர்களும் நான்கு மணிக்கு வந்தனர். அவர்கள் முன்னிலையில் அதிகாரிகளிடம் அவர்களின் குறைகளை கூறி, இதற்கு உடனடியாக என்ன செய்வதுன்னே என கேட்டார் காமராஜர். மூத்த அதிகாரி ஒருவர் உடனே, அது ஒன்றும் கஷ்டமில்லை, உடனே செய்திடலாம். குற்றாலத்தை அப்படியே கொஞ்சம் அந்த பக்கமா மேலேயே திருப்பி விட்டுடலாம் ஐயா என்றார். அதிகாரியின் பேச்சை கேட்ட காமராஜருக்கு கடும் கோபம் வந்தது. இத சொல்றதுக்கா இன்ஜினியர் படிப்பு படிச்சிங்க? குற்றாலத்தால தான் இந்த ஊருக்கே மரியாதை, அதை கை வைக்கப்படாதுன்னு. நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது. அடுத்த வருஷம் நான் சீசனுக்கு இங்க வந்தா ஜனங்க எங்க ஊருக்கு நல்லபடியா தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லணும்னு என்றார் கண்டிப்போடு. அனைவரும் கலைந்து சென்றனர். அடுத்த ஆண்டு காமராஜர் குற்றாலம் வந்தபோது இளஞ்சி கிராம மக்கள் அவரிடம், ஐயா, நீங்க சொன்னபடியே சீக்கிரமாவே தண்ணீர் வசதி வந்துடுச்சு ஐயா. இப்போ நாங்க நல்லபடியா விவசாயம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் ஐயா என்றனர். காமராஜர் அவர்களிடம் மகிழ்ச்சி தெரிவித்தார். மக்களின் தேவையே காமராஜரின் ஆட்சி. அதனால்தான் அவர் அன்றும் இன்றும் என்றும் மக்கள் மனதில் வாழ்கிறார்.